Welcome to wow movies Tamil channel. இன்னைக்கு நான் சூப்பரான அஞ்சு மலையாள படங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த அஞ்சு படங்கள்ல நாலு படங்கள் தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம wow movies Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன திங்களச்ச நிச்சயம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா சிறந்த மலையாள படத்துக்கான தேசிய விருது வாங்கின படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, மிடில் கிளாஸ் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விஜயன் அப்படிங்கிற ஒரு நபரை காட்டுறாங்க. அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன். அதுல ரெண்டாவது பொண்ணுக்கு கல்ஃப் கண்ட்ரில வேலை செய்யக்கூடிய ஒரு பையனை பார்த்து ரெண்டே நாள்ல நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாப்பிள்ளைக்கும் அதே நாட்டுல நிறைய பேர் வந்து பொண்ணு கொடுக்க தயாரா இருந்தும் வீட்டோட அடக்க ஒடுக்கமா இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து பொண்ணு தான் வேணும்னு சொல்லி இந்த பொண்ணை பார்த்து ஓகே சொல்லிடுறாங்க. சோ ரெண்டே நாள்ல நிச்சயம் நடக்க போகுது. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் தடபுடலா நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அடுக்கடுக்கா நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதுதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா இந்த படத்துடைய கதை தான். ஏன்னா ஒரே லைனுக்குள்ள முடியக்கூடிய ஒரு கதை. அந்த கதையை அவ்வளோ அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எப்படா இப்படியெல்லாம் ஒரு கதையை யோசிச்சு ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த படத்துக்கு தேசிய விருது வாங்குற அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்கன்னா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாத்துடைய ஆக்டிங்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் ஸ்லோவாக தான் போகும், ரொம்ப ரியலாக தான் காட்டியிருப்பாங்க. ஆர்டிஃபிஷியலான எந்த ஒரு விஷயமும் இந்த படத்தில் இருக்காது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. படம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்தீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபியை பற்றி சொல்லணும்னா மொத்தமாகவே ஒரு ரெண்டு மூணு லொக்கேஷன் தான். அதுக்குள்ள இந்த படத்தை ரொம்ப சூப்பராகவே எடுத்திருக்காங்க. இந்த கேரக்டருக்கு இவங்க தான் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாகவே கேரக்டர்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. படத்துல சில காமெடிகளும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டோட்டலாக இந்த ஒரு படம் ரொம்ப சூப்பரான ஒரு படம் தான். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சோனி லைவ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு செவன் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக அடல் கண்டல்லாம் இல்லை, நீங்க தாராளமாக ஃபேமிலியோடய பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன காசார் கோல்டு அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட சேர்ந்து நிறைய கடத்தப்பட்ட கோல்டுகளை அவங்களுடைய கார்ல வச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கார் இன்னொரு கார் மேல மோதுனதுல ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்ப அந்த கார்ல வந்த ஒரு நபருக்கும் நம்ம ஹீரோவுக்கும் நடுவுல ஒரு சின்னதா ஒரு ஆர்குமெண்ட் போகுது. அப்புறம் பின்னாடி கைகலப்பாவும் மாறுது. அந்த நேரத்துல சுத்தி இருந்த நிறைய பேர் அங்க ஒண்ணு கூட நம்ம ஹீரோ என்ன நினைக்கிறாரு, கார்ல விலை மதிப்புள்ள ஒரு பொருள் இருக்கு, சோ நம்ம இங்க இருந்து கிளம்பி போறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. போற வழியில கோல்டு கார்ல இருக்கான்னு செக் பண்ணும் போதுதான் காருக்குள்ள கோல்டே இல்லை. அப்ப அந்த கோல்டை யாரு எடுத்தாங்க, அந்த கோல்டு எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடி போற பயணம் தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாத்துடைய ஆக்டிங்கும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பா ஆசிஃப் அலியுடைய ஆக்டிங், விநாயகத்துடைய ஆக்டிங்லாம் நல்லாவே இருந்துச்சு. விநாயகம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வருவாரு. கிளைமேக்ஸ்ல அப்படியே டோட்டலா அவருடைய கேரக்டர்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ படத்துல நிறைய ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட்டுன்னு சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க. படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் எங்கேயுமே போர் அடிக்கல, நல்லா விறுவிறுப்பா த்ரில்லிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. ஆக்ஷன் த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசா அடல் கண்டல்லாம் இல்லை, ஆனால் வயலன்ஸ் சீன்ஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன ஒன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ சிஎம்மா இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷன். ஸோ இவர் ஒரு பில்லை பாஸ் பண்றாரு. அந்த பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானிய மக்கள் ஓட்டு போட்டு தான் ஒரு அரசியல்வாதியை ஆட்சிக்கு கொண்டு வராரு. அவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி ஆள்றாங்க. அவங்கள ஒழுங்கா யாருமே வேலை செய்யல அப்படின்னா அந்த ஒரு கேண்டிடேட்டை தூக்கிட்டு எலெக்ஷன் வச்சு திரும்பவும் வேற ஒரு கேண்டிடேட்டை உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டம் தான். ஸோ இந்த ஒரு பில்லை வந்து சட்டசபையில நிறைவேற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்ம ஹீரோவுக்கு வருது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாத்துடைய ஆக்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. குறிப்பா ஹீரோவான மம்முட்டியுடைய ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. அவரு சட்டசபையில அந்த பேசக்கூடிய டைலாக்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. நிறைய கூஸ்பம்ப் மூமெண்ட் இந்த படத்துல இருக்கு. நல்லா த்ரில்லிங்காவே கொண்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸ்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. படத்துல எங்கேயுமே போர் அடிக்கல. படம் வந்து ஒரு டெக்னிக்கலா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான படம் தான். சினிமோட்டோகிராஃபி, எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக், அதுலேயும் குறிப்பாக ஒரு சாங்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்கு. ஐஎம்டிபியில் டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக அடல் கண்டெல்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோடய பார்க்கலாம். இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன பால்து ஜன்வர் அப்படிங்கிற ஒரு சூப்பரான படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ அனிமேஷன் துறையில சாதிக்கணும், நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனா ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது நடக்கல. அந்த நேரத்தில் அப்பாவுடைய வேலை, அதாவது கால்நடை ஆய்வாளர் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணக்கூடிய வேலை நம்ம ஹீரோவுக்கு கிடைக்குது. இந்த வேலையை ஜாயின் பண்ற வரைக்கும், ஏன் ஜாயின் பண்ணி கூட நம்ம ஹீரோவுக்கு பெருசாக இந்த வேலையில ஈடுபாடே இல்லை. தியரட்டிக்கலான நாலேஜ் இருக்கே தவிர பிராக்டிக்கலா நிறைய விஷயங்கள் நம்ம ஹீரோவுக்கு தெரியல. ஸோ இந்த வேலையை செய்யும் போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்ம ஹீரோவுக்கு வருது, அவருடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா இந்த படத்துடைய கதை தான் அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாத்துடைய ஆக்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. குறிப்பா பேசில் ஜோசப்புடைய ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. அந்த கேரக்டராகவே அவர் வாழ்ந்திருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா பேக்ரவுண்ட் மியூசிக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய சாங்ஸ்லாம் உண்மையாவே டச்சிங்காவே இருந்துச்சு.
ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீலை இந்த படம் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. ஐஎம்டிபியில் டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக அடல் கண்டெல்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோடையே பார்க்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன நூனக்குழி அப்படிங்கிற ஒரு சூப்பரான மலையாள படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ ஒரு கம்பெனியுடைய எம்டியா இருக்காரு. அவருடைய கம்பெனியில் ஐடி ரைடு வருது. ஸோ அந்த ஐடி ரைடுக்கு வந்த ஒரு ஆஃபீஸர் என்ன பண்றாரு, நம்ம ஹீரோவுடைய ஒரு பர்சனல் லேப்டாப்பை எடுத்துட்டு போயிடுறாரு. இதனால ஹீரோவுக்கும் அவருடைய ஒய்ஃபுக்கும் நடுவில் பெரிய ஒரு சண்டையே நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த லேப்டாப்ல நம்ம ஹீரோவும் அவருடைய ஒய்ஃபும் இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் வீடியோஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு லேப்டாப்பை நான் இன்னைக்கு ஒரே நாளுக்குள்ள எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பி போறாரு. எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த லேப்டாப்பை எடுத்துட்டு போனார் இல்லையா, அந்த ஒரு ஐடி ஆஃபீஸருடைய வீட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கே போயிடுறாரு. யாருக்கும் தெரியாம அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான சம்பவங்கள் நம்ம ஹீரோவுக்கு நடக்குது, கடைசியா அந்த லேப்டாப்பை கண்டுபிடிச்சாரா இல்லையா, நிறைய மல்டிபிள் ஸ்டோரி இந்த கதையில கனெக்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா, இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாத்துடைய ஆக்டிங்கும் சூப்பராகவே இருந்துச்சு. கதையே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு சூப்பராகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாலியாக ஃபேமிலியோட பார்க்குற மாதிரியான படம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த படம் செட் ஆகும். ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்கு. ஆனால் தமிழ் டப்பிங்ல இல்லை. ஐஎம்டிபியில் டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக அடல் கண்டெல்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோடய பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி சூப்பரான படங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம WoWmoviesTamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.